வைத்தியநாதர் திருவடி சரணம். இன்னைக்கு நம்ம வைத்தியநாதர் மூலிகை மருத்துவத்தில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மூலம். இது வந்து சேர்லேயே உட்காந்து வேலை பார்க்குற நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை. இதுக்கு வந்து அவங்க ரொம்ப அவதிப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்மக்கிட்ட வந்து இதுக்கு மிக சிறப்பான வரு மருந்து இருக்குது. இது வந்து ஒரு மூலிகை சூரணம். ஒரு கால் டூ டீஸ்பூன் இந்த தேனில் கலந்து சாப்பிடணும். மலைத்தேன். இது ரெண்டுமே நாங்கள் மலைத்தேனும் நாங்களே கொடுத்துடுவோம். இது போக இந்த களிம்பு, இந்த களிம்பை வந்து ரத்தம் வந்தாலும் சரி, அந்த இடத்துல பரு மாதிரி இருந்தாலும் சரி, வலி இருந்தாலும் சரி, இரவு மட்டும் அந்த ஆசன வாயில போட்டு காலையில் வெந்நீர் ஊற்றி கழுவுனாங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளில் அவங்க மூலத்தினால இருக்கிற பிரச்சனையிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடலாம். ரொம்ப நாளாக இருக்கிறவங்க வந்து ஒரு ஒரு மாதம் வரைக்கும் உள்ளே சாப்பிட்ற மருந்தும் வெளியே உபயோகப்படுத்துகிற அந்த களிம்பும் பயன்படுத்த வேண்டியிருக்கும். இதை பயன்படுத்தி ஏகப்பட்ட பேர் நல்ல ரிசல்ட் வ கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய கீழே ஒரு நம்பரில் நீங்கள் கேட்டு இதை வாங்கிக்கலாம். நன்றி. வைத்தியநாதர் திருவடி சரணம்.